முன்னொரு காலத்தில் பொன்னிவள நாடு என்ற வளமான தேசம் இருந்தது. அதை மன்னர் விக்கிரமன் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தார். அந்த மன்னர் எந்த ஒரு சிக்கலான வழக்கையும் தனது கூர்மையான அறிவால் தீர்த்து வைப்பதில் வல்லவர். ஒரு நாள் அரசவை கூடியது. இரண்டு பேர் ஒரு சேவலை இழுத்துக் கொண்டு மன்னர் முன் வந்து நின்றனர். ஒருவன் முத்து, ஏழை விவசாயி. மற்றொருவன் சீதாராம், பட்டு வேட்டி அணிந்த பணக்கார வியாபாரி. சீதாராம் மன்னரை வணங்கி, அரசே, இந்த விவசாயி என் அதிர்ஷ்ட சேவலை திருடிவிட்டான். இது சாதாரண சேவல் அல்ல, இது ஒரு மந்திர சேவல். நேற்று நள்ளிரவில் இது சத்தமாக கூவியது. நள்ளிரவில் செல்வந்தர்களின் வீட்டில் மட்டுமே சேவல் கூவும். செல்வம் சேரப்போகிறது என்று அர்த்தம். ஆனால் இவன் இன்று காலையில் அதை திருடிவிட்டான் என்று முறையிட்டான். விவசாயி முத்து அழுது கொண்டே, மன்னிக்கணும் மகாராஜா, இவன் சொல்வது பொய். இது என் அன்புச் சேவல் ராஜா. இதை நான் குஞ்சிலிருந்து வளர்த்து வருகிறேன். இது இதுவரை நள்ளிரவில் கூவியதே இல்லை. நேற்று ஏன் கூவியது என்று எனக்கே தெரியவில்லை. இவன் என் சேவலை திருடப் பார்க்கிறான் என்றான். மன்னர் விக்கிரமன் அந்தச் சேவலை உற்று பார்த்தார். அது பார்ப்பதற்கு ஒரு சாதாரண நாட்டுச் சேவலாகவே இருந்தது. மன்னர் அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, நள்ளிரவில் சேவல் கூவினால் செல்வம் சேரும் என்று ஏதேனும் சாஸ்திரம் உள்ளதா எனக் கேட்டார். இல்லை அரசே, சேவல்கள் பொதுவாக பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது சூரியன் உதிப்பதற்கு சற்று முன்புதான் கூவும். இதுதான் அதன் இயற்கை குணம் என்றார் அமைச்சர். மன்னர் சீதாராமனை பார்த்தார். நீ என்ன சொல்கிறாய்? இது நள்ளிரவில் கூவியதா? ஆம் அரசே, மிகச் சத்தமாக கூவியது. நான் அந்த வழியாகச் சென்றபோது சத்தம் கேட்டது. இவன் திருடிவிட்டான் என்று அப்போதே கண்டுபிடித்தேன் என்றான் சீதாராம். மன்னர் முத்துவிடம் திரும்பினார். முத்து, நீயும் அந்த சத்தத்தை கேட்டாயா? ஆம் மகாராஜா, நான் குடிசையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென என் சேவல் கூவியது. நான் விழித்துக் கொண்டு வெளியே ஓடிப் பார்த்தேன். அங்கே இவன் என் சேவலை தூக்கிக் கொண்டு ஓடினான். நான் விரட்டிப் பிடித்தேன் என்றான் முத்து. மன்னர் மெல்ல புன்னகைத்தார். அவருக்கு உண்மை புரிந்துவிட்டது. சீதாராம், மன்னர் அமைதியாக கேட்டார், நேற்று என்ன திதி? பௌர்ணமியா? சீதாராம் குழப்பத்துடன், இல்லை அரசே, நேற்று அமாவாசை, காரிருள் சூழ்ந்த இரவு என்றான். சரியாகச் சொன்னாய். மன்னரின் குரல் இரும்பாக மாறியது. அமாவாசை இருட்டில் நிலா வெளிச்சம் கூட இருக்காது. பொதுவாக சேவல்கள் வெளிச்சத்தை பார்த்தால் மட்டுமே கூவும் குணம் கொண்டவை. சூரியன் வரும் முன்பே வானம் வெளுப்பதை உணர்ந்துதான் அவை கூவுகின்றன. சபை அமைதியானது. மன்னர் தொடர்ந்தார். நேற்று அமாவாசை இருட்டில் இந்தச் சேவல் கூவியது என்றால் அதன் கண்களில் பெரிய வெளிச்சம் பட்டிருக்க வேண்டும். அது சூரியன் இல்லை என்றால் கண்டிப்பாக ஒரு விளக்கு அல்லது தீப்பந்தமாகத்தான் இருக்க வேண்டும். மன்னர் சீதாராமனை நோக்கி விரலை உயர்த்தினார்.
நீ நள்ளிரவில் விளக்கை கையில் எடுத்துக்கொண்டு இருட்நெட் இருட்டில் முத்துவின் சேவலை திருடச் சென்றிருக்கிறாய். உன் விளக்கின் வெளிச்சத்தை பார்த்தவுடன் விடிந்துவிட்டது என்று நினைத்து அந்தச் சேவல் கூவியிருக்கிறது. அந்தச் சத்தம் கேட்டுத்தான் முத்து விழித்திருக்கிறான். அந்தச் சேவல் மேலுள்ள ஆசையில் அதை திருட முயன்றதை ஒப்புக்கொண்டான். இந்தச் சேவல் முத்துவுக்கே சொந்தம். அரசவையையே ஏமாற்ற முயன்ற குற்றத்திற்காக சீதாராம் பத்து பொற்காசுகளை முத்துவுக்கு அபராதமாக வழங்க வேண்டும் என்று மன்னர் தீர்ப்பளித்தார். முத்து மகிழ்ச்சியுடன் தன் சேவலை அணைத்துக் கொண்டான். இருட்டில் மறைத்தாலும் உண்மையை வெளிச்சம் போட்டுக் காட்டிய மன்னர் வாழ்க என்று மக்கள் ஆரவாரம் செய்தனர்.